NEWS eighty TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த ரெண்டு நாளா வந்து பட்டாசு கடையில ஆஃபர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா பட்டாபிராம் பகுதியில நம்ம பட்டாபிராம் பிரிட்ஜி பக்கத்துல இருக்கக்கூடிய எஸ் டூ கனி கிராக்கர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ பட்டாசு வந்து நானூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுக்குறாங்க. நல்ல ஆஃபரா இருக்கு. இதை பத்தி கடையோட ஓனர் என்ன சொல்ல கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். உங்க கடையோட ஆஃபர் போன வருஷம் எல்லாம் நேரெல்லாம் பார்த்துருப்பாங்க.
சார் வணக்கம் சார்.
இந்த வருஷம் என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஸோ போன வருஷம் வந்து நாங்கள் ஒன் கேஜி வந்து ஃபைவ் தேர்ட்டி போட்டிருந்தோம் வந்து. ஸோ இந்த வருஷம் வந்து அதை ரெடியூஸ் பண்ணி வந்து ஃபோர் நைன்ட்டிக்கு போட்டிருக்கோம். அது இல்லாமல் வந்து இந்த வருஷம் வந்து ஒரு நியூ கிராக்கர்ஸ்லாம் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலே இருக்கும் உங்களுக்கு வந்து இந்த லாலிபாப் இதெல்லாம் வந்து புதுசாக வந்திருக்கிற ஐட்டம் வந்து குழந்தைங்கள்லாம் நல்லா வந்து அது சேஃப்டியாகவும் இருக்கும், அட் சேம் டைம் வந்து நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வயர் வீல் அப்படின்னு சொல்லுவோம் வந்து இது வந்து இந்த சங்கு சக்கரம் பார்த்தீங்க சங்கு சக்கரம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பிடிச்சிங்க அப்படின்னா வந்து அது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும் அப்படின்னா வந்து ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும் வந்து. இது ஒரு புது ஐட்டம். அது இல்லாமல் ஒவ்வொரு டைமுமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒவ்வொரு ஐட்டத்தை நாங்கள் வந்து கொண்டு வருவோம் வந்து எல்லாத்துக்குமே வந்து. அது இல்லாமல் உள்ள நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே பெரியவங்களுக்கு தீபாவளி அப்படின்னாலே வந்து நம்ம கனி கிராக்கர்ஸில் வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரியான எல்லா ஐட்டங்களுமே இருக்கும் நம்ம கடையில் சார்.
கிஃப்ட் பாக்ஸ் என்ன ஸ்டார்ட் ஆகுது சார்?
சார் கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மகிட்ட வந்து. ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் வந்து நம்ம வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். வந்து
இப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸில் ஸ்டார்ட் ஆகுது இந்த குழந்தைங்களுக்கு?
இந்த குழந்தைங்களுக்கு இருக்கிறது ஃபேன்சி ஐட்டம் சார். இது வந்து இது வந்து ஒன் நைன்ட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகும் வந்து.
எத்தனை இருக்கும் பீஸ் உள்ள?
இது வந்து டென் இருக்கும். இந்த இது இது வயர் அப்படிமா வந்து சக்கரா வயர் அப்படின்னு சொல்ல மாதிரி சொல்லுவாங்க வந்து.
மற்றபடி இந்த இந்த ஆஃபர் நான் நானூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கீங்க இல்லையா, இது வந்து இதில் என்னென்னலாம் அடங்கும்? ஒரு கிலோ அதில் வந்து நம்ம கிலோ கணக்கு தானே அது?
இல்ல அப்படி இல்லை சார். அதாவது நீங்க வந்து என்ன பொருள்னாலும் எடுத்துக்கலாம். இந்த வெயிட்லெஸ்ஸா இது பாத்தீங்க அப்படின்னா வந்து இது ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒன் நைன்ட்டி வருது வச்சுக்கோங்களேன். இதை நீங்க வெயிட் போட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் கிராம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நாற்பது ரூபாய்க்கு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ள எல்லா பொருளுமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வந்து எடுத்துக்கலாம். நானூத்தி தொண்ணூறு ரூபா தான் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். நானூத்தி தொண்ணூறு ரூபா இருக்கிறது வந்து.
பார்த்துட்டு நேயர்களுக்கு கனி க்ராக்கர்ஸ் சார்பாக என்ன சொல்ல வரீங்க?
எல்லாரும் வந்து சேஃப்டியா வந்து என்ன செய்யுங்கன்னா தீபாவளி வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. குழந்தைங்க முக்கியமா வந்து ஏன் அப்படின்னா வந்து தீபாவளி முடிஞ்சு நம்ம ஸ்கூலுக்கு போவாங்க வந்து எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லாம சேஃப்டியா போகணும். பொதுமக்களும் வந்து நிம்மதியா வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும். எஸ்சி கனி கிராக்கர்ஸின் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you.
நேயர்களே, கடைக்கு கஸ்டமர் வந்திருக்காரு, அவர் என்ன சொல்றாரு கேட்போம். சார் வணக்கம். இன்னைக்கு என்ன படாசுக்காக என்ன வாங்க வந்திருக்கீங்க படாசு?
சார், நான் ரெண்டு விதமாக பட்டாசு வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து ஃபேமிலிக்கு வாங்கியிருக்கேன். குழந்தைக்கு தேவையான சின்ன ஐட்டங்க, பூத்தொட்டி, மத்தாப்பு, சுசுரா, ஜாட்டி, பிஜிலி வெடி, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளவர் பாட்டு, அப்புறம் குருவி வெடி, லட்சுமி வெடி. அது மாதிரி பெரிய பசங்களும் இருக்காங்க. பெரிய பசங்க ஏற்ற மாதிரி ஷார்ட்டு, அப்புறம் ஆட்டோ பாம்பு, அதுக்கப்புறம் பெரிய பெரிய வெடிங்க எல்லாமே வாங்கியிருக்கேன். என்ன ஒன்று, நான் சின்னதாக கடை ஒன்று வச்சுருக்கேன். ஸோ கடைக்கு தேவையான ஐட்டமும் இங்கே இந்த கடையில் இருக்குது. அதனால ஹோல்சேல் ரேட்லேயும் இவங்க கொடுக்குறாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. கஸ்டமருக்கும் கிலோ கணக்கில் கொடுக்குறாங்க. அது ரொம்ப பெனிஃபிட். ஏன்னா இங்கே இங்கே இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு பேக்கெட் ஜாட்டி நூற்றி ஐம்பது ரூபான்றாங்க.
ம்
ஆனால் இவங்க கிலோன்னு வரும்போது பத்து ஜாட்டி வருது. அப்போ நம்மளுக்கு maximum fifty to hundred percentage profit இங்கே கிடைக்குது.
ம்
அது ரொம்ப ப்ளஸ் இது. அப்போ கடைக்கும் இவங்க வந்து ஹோல்சேல் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. வர கஸ்டமருக்கும் கிலோ கணக்கில் கொடுக்கும்போது ப்ராஃபிட் இருக்குது. அதனால நான் ஃபேமிலியாக வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறேன்.
நேரம் என்ன சொல்ல வரீங்க நீங்க பார்த்துட்டு?
நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பட்டாசுன்றது இது தீபாவளினாலே பட்டாசு, அது ஒரு மகிழ்ச்சி. அதை வந்து நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அந்த பணத்தை வந்து தேவையில்லாம அதிக விலை கொடுத்து வாங்குறதை விட இந்த மாதிரி ஹோல்சேல் கடையில வாங்கும்போது மக்களுக்கும் அது பயனா இருக்கும், கடைக்காரங்களுக்கும் அது லாபமா இருக்கும்.
Thank you sir.